இவங்க ரெண்டு பேரும் அதாங்க நம்ம பாசிசமும் நம்ம பாயாசமும் மாற்றி மாற்றி சோசியல் மீடியாவில் ஹேஷ்டேக் போட்டு விளையாட்டுருக்குறாங்க. இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு? அதாவது இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம். அதை வந்து நாங்கள் நம்பணுமா? மக்கள் நம்பணுமா? What bro, it's very wrong bro.
Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா இன்னைக்கு மாமல்லபுரத்துல நடைபெற்றுச்சு. அது மட்டும் இல்லாம முதல் மாநாட்டுக்கு அப்புறம் விஜய் அவர்கள் பேசக்கூடிய நிகழ்வு இந்த இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இந்த நிகழ்வுல பங்கேற்கிறதுக்கு ஸ்பெஷல் டிக்கெட்ஸ் அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. அந்த டிக்கெட் இருக்கிறவங்களால மட்டும்தான் இந்த நிகழ்வுல கலந்துக்க முடியும் அப்படிங்கிறதும், உள்ள வரக்கூடிய அந்த தொண்டர்களுடைய போன் எல்லாமே வெளியவே வாங்கி வச்சிடுறாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் பேசுறப்ப அதை வீடியோ எடுக்கிறதுல தான் எல்லாரும் கான்சென்ட்ரேட் பண்றாங்க அப்படின்றதால. இதுல குறிப்பா விஜய் என்ன பேசுவாரு அப்படிங்கிற பல எதிர்பார்ப்புகள் இருந்துட்டு இருந்தது. அதே மாதிரி மும்மொழி கொள்கை பத்தியும் மத்திய அரசும் மாநில அரசும் இதுல எல்கேஜி குழந்தைங்க மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு விஜய் அவர்கள் பல்வேறு கருத்துக்களை பேசியிருந்தாரு. அதே மாதிரி பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அந்த மேடையில பேசினது இது எல்லாமே கவனம் ஈர்க்கக்கூடிய விஷயமா அமைஞ்சிருந்தது. இது சம்பந்தமா நம்மளுடைய கேள்விகளை அரசியல் விமர்சகர் Ravindran Duraisamy அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவுல விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு. அதாவது மத்திய அரசும் மாநில அரசும் எல்கேஜி குழந்தைங்க மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு விமர்சிச்சிருந்தாரு. இது ஒரு ஆரோக்கியமான விஷயமா? உங்களுடைய பார்வையில இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவர் அதிமுக விமர்சிக்காது, அவர் ஏடிஎம்கே நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை பேருவாருங்கிற சந்தேகம் அவர் மேல எழுப்புது. இப்போ நீங்க நான் ஆளுங்கட்சிங்க இருக்கிறேன்னு சொல்றாரு. சரி, ஊழல் எதிர்ப்புங்கிறத அவர் சொன்னாருன்னா இன்ஸ்டிடியூஷனல் கரப்ஷன் பண்ணவங்க ஜெயலலிதாவை புகழ்ந்து ஆத ஒரிஜினா பேசுறாரு. இப்போ சீமான் எடுத்துக்கோங்க, ஜெயலலிதா ஊழல் பேர்வழி, ஊழலுக்காக கைது செய்யப்பட்டவாருன்னு சீமான் கருத்து சொல்றாரு. தென் சீமான் கேட்கிறாரு, கொடநாடு கொலை வழக்கு என்னாச்சுன்னு கேட்கிறாரு. விஜய் கொடநாடு கொலை வழக்கை பற்றியே பேசல. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் இதை பற்றி பேசும்போது சீமான் பொள்ளாச்சி பாலியல் இதுக்கு இன்னும் தீர்வு கிடைக்கலன்னு அடிக்கிறாரு. விஜய் பொள்ளாச்சியை பற்றியே பேசல. இப்படி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அதுக்கெல்லாம் விஜய் போனாரு, அதுக்கு இன்னும் ஒரு தீர்வு கிடைக்கல, காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை இல்லைங்கிறத சீமான் ஒவ்வொரு பேட்டியிலும் சொல்றாரு. விஜய் அதை பேசல. அப்போ இவரோட ஊழல் எதிர்ப்புங்கிறது ஒரு வேஷமோ, அவர் கடைசியில இது எடப்பாடியோட கூட்டணி பேர் வரோங்கிற ஒரு எண்ணம் வருது. 45 சீட்டுக்கு நாங்க வந்தது இல்லைன்னு சொல்றாரு. இவருக்கு 15 சீட்டுக்கு மேல எடப்பாடி கொடுத்து இது பண்ணிருக்கவே மாட்டார். 15ங்கிறதா 45ன்னு சொல்றதா நான் கருதுறேன். இப்படி அப்ப 45ன்னா அவங்க ஏதோ பேரம் பேசியிருக்காங்க. என்னோட கணக்கு 45ன்னு இவரு சொல்றது சும்மா அடிச்சு விடுறாரு. பலன் நிரூபிக்காத ஒருத்தருக்கு எப்படி எடப்பாடி 15 சீட்டுக்கு மேல பேசியிருப்பாரு? எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. இப்படி இவங்களோட நடவடிக்கைகள் வந்து ஒரு ஒரு நம்பகத்தன்மை உங்கள்கிட்ட இல்லை. உண்மையிலே இவங்க வந்து 214லையும் தனிச்சு போட்டிட்டு ஒரு பலத்தை விஜயகாந்த் மாதிரி நிரூபிக்க போறாங்களா, அல்லது களம் வர்றதுக்கு முன்னாடியே ஏசி சண்முகம் பாரிவேந்தர் மாதிரி பலத்தை நிரூபிக்காமலே ஒரு கூட்டணி அரசியலுங்கிறதுக்கு போறாங்களாங்கிறது சொல்ல முடியல. சந்தேகமாக தான் இருக்குது. அவங்க நடவடிக்கைகள் மேட்ச் பிக்சிங்னு சொல்றாங்க. மேட்ச் பிக்சிங்னு சொன்னா விக்கிரவாண்டியில வந்து போலரைசேஷன் தான் நடந்தது. அங்க வந்து ராமதாஸ் வந்து 29% வாக்குகளை பெற்றுட்டாரு. ஸ்டாலின் வந்து 63% வாக்கு பெற்றாரு. வன்னியர் இந்த சைடும் பறையர் அந்த சைடும் நின்னாங்க. இது இன்னைக்கு ஜி.கே. மணி இல்ல திருமணத்துக்கு இவரு ஸ்டாலின் போறாரு. பல இதுகள் அவங்க ஒன்னா இருக்கிறாங்க. அப்ப அதை மேட்ச் பிக்சிங் நம்ம எடுத்துட முடியுமா? ஸோ இவங்க களத்துக்குள்ள வந்து நின்று அரசியல் பண்ணாம 214லையும் போட்டி போறதுக்குள்ள முஸ்லீம்களையும் முயற்சிகளையும் பண்ணாம ரவீந்திரன் துரைசாமி மாதிரி ஒரு அரசியல் விமர்சகர் மாதிரி விஜய் வந்து மேட்ச் பிக்சிங்கிற கருத்தை சொல்லிட்டு இருக்கிறாரு. இது ஒரு அரசியல் தலைவருக்கு அழகு இல்லை. இவர் வந்து இந்த மேட்ச் பிக்சிங் அது இதுன்னு சொன்னா களத்துல இறங்கி விக்கிரவாண்டியிலேயே அதை கட்சி ஆரம்பிச்சுட்டு அதை உடைச்சிருக்கணும். எம்ஜிஆர் மாதிரி சொல்றாங்க. எம்ஜிஆர் திண்டுக்கல்ல களத்துல இறங்குனாரு, கோயம்புத்தூர்ல இறங்குனாரு. ஸோ எதுவுமே இவங்க லாஜிக் இல்லாம ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. இவங்க பேசுறது எல்லாமே ஒரு லாஜிக் இல்லாம இருக்குது.
அது மட்டும் இல்லாம இந்த மாநாட்டுல ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்பட்டது பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய வருகை. கெட் அவுட் மோடி அப்படிங்கிறதுக்கு ஹிந்தி மறுப்பு ஆகியவற்றுக்கு எல்லாரும் சைன் போட்டுட்டு இருந்தாங்க. அதை வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்கள் மறுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவர் மேடையில பேசின பேச்சும் ரொம்ப கவனம் இருக்கக்கூடிய வகையில இருந்தது. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஐயோ, அந்த இதுல ஒரு விஜய் ஸ்டாரா பிரசாந்த் கிஷோர் ஸ்டாராங்கிறதே கேலி கூத்தாயிட்டுங்க. பிரசாந்த் கிஷோர் வந்து தன்னை பத்தி பேசுறாரு, தன் திறமையை பற்றி பேசுறாரு. விஜய்ங்கிறத ஒரு தலைவருங்கிற அந்தஸ்தே விஜய்க்கு கொடுக்காத அளவுக்கு அதை டீல் பண்றாரு. இப்படி ஒரு சினிமா மேடையில கூட விஜய் இந்த மாதிரி அவரோட ஹீரோயிசம் அடிபட்டு இருந்திருக்க மாட்டாரு. ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட் மாதிரி போகுது. அதுலயும் டோனி, பிரசாந்த் கிஷோர், பிகேன்னு அவர் ப்ரொஜெக்ட் பண்ணார். அப்ப பாருங்க, விஜய்க்கு முகமே வாடி போயிருக்கும். நீங்க அதை எடுத்து பாருங்க, தெரியும்.
இந்த நிகழ்ச்சியில விஜய் அவர்கள் பேசினதை அடுத்து பத்திரிகையாளர்களை சந்தித்த அண்ணாமலை அவர்கள் why bro telling lies bro அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்களுக்கு சில கேள்விகளை எழுப்பியிருந்தாரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அதாவது விஜய் கிளியரா இருக்கணும். நான் வந்து அரசியல் வியாபாரம் பண்ண வரல. என் ரசிகர்களை எடப்பாடி கிட்ட நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை பேச மாட்டேன். 214 தொழிலும் தனிச்சு போட்டி விடுவேன். என் கூட கூட்டணிக்கு வர்றவங்கள சேர்த்துக்கணுங்கிறத கிளியர் கட்டா சொல்லணும். அதுல அவர் வந்து 45 சீட்டுக்கு நாங்க வந்தோமான்னு கேட்டா 15 சீட்டு தான் எடப்பாடி சொல்லியிருப்பாரு. 45 நீ போய் சொல்றேன்னு நான் சொல்றேன். அந்த எடப்பாடிக்கே போயிருக்க கூடாது, போகக்கூடாது. நீங்க கிறிஸ்டல் கிளியரா விஜயகாந்த் சொன்னாரு, ஜாதி கட்சிகளோட கூட்டணி இல்லைன்னு அடிச்சாரு சிங்கம் மாதிரி. அதை நீங்க சொல்லணும். நீங்க திருமாவளவன் கூட ஹாப்னா பண்ணுவீங்க, ராமதாஸ் கூட ஹாப்னா பண்ணுவீங்க, அது பிறகு திமுக ஜாதின்னு சொல்லுவீங்க, முஸ்தபாவை கூப்பிட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு அவர் தொடர்பாக இது பண்ணுவாங்க. தமிழக முஸ்லீம் கட்சி தலைவர் முஸ்தபா மட்டும் என்னவா, அது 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 மட்டும் என்னவா? ஸோ நீங்க சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. வாக் த டாக்குங்கிறது விஜய்க்கு தான் பொருந்தும். எப்படியோ விஜய்க்கு ஒரு பப்ளிசிட்டி பாப்புலாரிட்டி இருக்குது, அதுக்கு ரசிகர் பலம் இருக்கு. அந்த ரசிகர்களை நல்வழிப்படுத்துங்க. நீங்க வந்து விஜயகாந்த் மாதிரி கமலஹாசன் மாதிரி தமிழகம் முழுவதும் உங்க பலத்தை நிரூபிங்க. பலத்தை நிரூபிக்காம யார்கிட்டயும் பேரம் பேசிடலாம்னு நினைச்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அவமானகரமாக தான் இருக்கும். எடப்பாடி அமித்ஷாவுக்கே வேப்பில அடிச்சவர் 15 சீட்டுக்கு மேல தரமாட்டாருங்கிறதா 100க்கு 100 உண்மை. நீங்க 45ன்னு சொல்றதெல்லாம் பொய்.
உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்காக ரொம்ப நன்றி சார்.